வணக்கம். இன்னைக்கு நாம வந்தே பாரத் ரயிலோட அடுத்த கட்டம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா. வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் சேவை. இது இந்திய ரயில்வேல ஒரு பெரிய மாற்றம் தான் சொல்லணும்.
ஆமா, உங்க சோர்ஸ் மெட்டீரியல் அதான் சொல்லுது. ஒரு புதிய சகாப்தம்னே சொல்றாங்க. விமான பயணத்துக்கு இணையான வசதிகள்னு ஒரு பேச்சு இருக்கே, அது எந்த அளவுக்கு உண்மை?
ம் அதுதான் சுவாரஸ்யமான கேள்வி. அதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது நம்ம இரவு நேர பயணங்களை எப்படி மாத்தும்னு.
சரி, அப்போ முதல்ல உங்ககிட்ட இருக்கிற தகவல் படி எப்போ ஆரம்பிக்கிறாங்க இத? முதல் சேவை எங்க?
இது வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறுதியில முதல் சர்வீஸ் பிளான் பண்றாங்களாம். டெல்லியிலிருந்து பிரயாகராஜ் வழியா பாட்னா வரைக்கும்.
ஓ, பாட்னா ரோட்லயா? சரி, இது இது நம்ம சாதாரண ஸ்லீப்பர் மாதிரி இல்லையே. வந்தே பாரத்னாலே சேர் கார் தானே?
தேர்கார் இல்ல, முழுக்க முழுக்க ஸ்லீப்பர் கோச், அதாவது படுக்கை வசதியோட.
அப்படியா? மொத்தம் எத்தனை பெட்டி இருக்கும்? எவ்ளோ பேர் போலாம்?
மொத்தம் பதினாறு பெட்டிகள்னு சொல்றாங்க. இதுல வந்து சுமார் ஆயிரத்தி நூத்தி இருபத்தெட்டு பயணிகள் வரைக்கும் பயணிக்க முடியும்.
ஆயிரத்து நூறு பேரா? அது பெரிய நம்பராச்சே. சரி, வேகம் அது எப்படி? வந்தே பாரதோட முக்கிய விஷயமே அதுதானே.
ஆமா ஆமா வேகம் வந்து அதிகபட்சமா மணிக்கு நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் போகும்னு சொல்றாங்க.
நூத்தி எண்பது கிலோமீட்டர். அப்போ ராஜ்தானியை விட வேகமா? பயண நேரம் கம்மியாகுமா?
கண்டிப்பா. ராஜ்தானியோட ஒப்பிடும்போது பயண நேரம் நல்லாவே குறையும். ஆனா கட்டணம் அது வந்து ராஜ்தானியை விட ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் அதிகமா இருக்கலாம்னு ஒரு கணிப்பு இருக்கு.
ஓ, பத்து பதினஞ்சு சதவீதம் அதிகம். ஆனா நேரம் மிச்சமாகுது, வசதிகளும் ஜாஸ்தின்னு சொல்றீங்க. என்னென்ன வசதிகள்? உங்க நோட்ஸ்ல A C first class, two tier, three டயர்னு பார்த்தேன்.
ஆமா, மூணு வகை இருக்கு. பொதுவான வசதிகள்னு பார்த்தா ஆடியோ வீடியோ அறிவிப்புகள், ஒவ்வொருத்தருக்கும் தனி எல்இடி ஸ்கிரீன், அப்புறம் தானியங்கி கதவுகள், தொடாமலே இயங்குற பயோ டாய்லெட்ஸ், இதெல்லாம் இருக்கு.
ம்
ஆனா இதுல ஒரு ஹைலைட் என்னன்னா உங்க சோர்ஸ்லயும் இருக்கு.
சொல்லுங்க.
முதல் முறையா இந்திய ரயில்வேல ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சுடுதண்ணீர்ல குளிக்கிற வசதி, ஷவர் இருக்குமா.
ஆடா, சுடுதண்ணி ஷவரா? ரயில்லையா? இது இது பெரிய விஷயமாச்சே. விமானத்துல கூட இல்லையே இது.
ஆமா, அதுதான் அவங்களோட யூஎஸ்பியா கூட இருக்கலாம். விமானத்துல போறவங்கள கவர ஒரு முயற்சி.
புரியுது புரியுது. மாற்றுத்திறனாளிகளுக்கு வசதிகள் பண்ணிருக்காங்களா? அத பத்தி உங்க குறிப்புல பார்த்த மாதிரி இருந்துச்சு.
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியம். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற மாதிரி அகலமான கதவுகள், அவங்களுக்கு பிரத்யேக கழிப்பறைகள்னு ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. வெறும் சொகுசு மட்டும் இல்லாம எல்லாரையும் உள்ளடக்கணும்னு ஒரு முயற்சி தெரியுது.
நல்ல விஷயம். சரி, வசதிகள் எல்லாம் ஓகே. பாதுகாப்பு, அதிவேக ரயில்னும் போது அது ரொம்ப முக்கியம் இல்லையா? கவாச்சுன்னு ஏதோ சொன்னீங்களே.
மிக சரியான பாயிண்ட். பாதுகாப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. எல்லா கோச்லயும் சிசிடிவி கேமரா இருக்கு. அவசரத்துக்கு ரயில நிறுத்த பட்டன் இருக்கு. தீயணைப்பு கருவிகள், அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி கவாச், இது வந்து நம்ம உள்நாட்டு தொழில்நுட்பம், ஆட்டோமேட்டிக் ட்ரெயின் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம்.
ம்.
ஒரே ட்ராக்ல ரெண்டு ட்ரெயின் வந்தா தானா பிரேக் போட்டுடும், மோதலை தவிர்க்கும்.
ஓ, இது ரொம்ப முக்கியமாச்சே. நம்ம டெக்னாலஜியா? சூப்பர். பயணிகளுக்கு இது பெரிய நம்பிக்கையை கொடுக்கும்.
நிச்சயமா.
சரி, இந்த முதல் சேவை பாட்னா டெல்லிக்கு அப்புறம் வேற எந்த ரூட்ல எல்லாம் எதிர்பார்க்கலாம்? உங்க மெட்டீரியல் என்ன சொல்லுது?
முதல் ரயில் சக்சஸ் ஆனா அடுத்து டெல்லி மும்பை, டெல்லி ஹவுரா இந்த மாதிரி ரொம்ப பிஸியான வழித்தடங்கள், தங்க நாற்கர வழித்தடங்கள்னு சொல்லுவோம்ல, அதுல கொண்டு வர பிளான் இருக்கு.
Golden quadrilateral routes. Okay. Railway அமைச்சர் கூட இத பத்தி பேசியிருக்காரா?
ஆமா, அஸ்வினி வைஷ்ணவ் இதை உறுதிப்படுத்தி இருக்காரு. இதோட முக்கிய நோக்கமே இரவு நேர பயணங்களை வேகமா சொகுசா மாத்துறது தான்.
அப்போ இது வெறும் ஒரு புது ட்ரெயின் அறிமுகம் மாதிரி தெரியலையே. இது இந்திய ரயில்வே நவீனமயமாக்கல்ல ஒரு மைல்கல் மாதிரி இருக்கு.
கரெக்ட், நீங்க சொல்றது சரிதான். இது ஒரு பெரிய படி. வணிக பயணிகள், டூரிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா, பிசினஸ் ட்ரிப் போறவங்களுக்கு டைம் சேவ் ஆகும், சுற்றுலா பயணிகளுக்கு சௌகரியமா இருக்கும்.
அது மட்டும் இல்ல, நடுத்தர வர்க்கத்துக்கும் ஒரு கட்டுப்படியாக விலையில கிட்டத்தட்ட விமான பயண அனுபவம் மாதிரி ஒண்ணு கிடைக்கும். அதுவும் சுற்றுச்சூழலுக்கு அதிக பாதிப்பு இல்லாம.
அதுவும் முக்கியம், சுற்றுச்சூழல் அக்கறை. சரி, ஆக நீங்க கொடுத்த தகவல்களை வச்சு பார்க்கும்போது சீக்கிரமே நம்ம நைட் ட்ரெயின் பயணம் மாறப்போகுதுன்னு நல்லா தெரியுது. வேகம், வசதி, பாதுகாப்புன்னு ஒரு புது அனுபவம் வரப்போகுது.
ஆமா, இது எல்லாம் சேர்ந்து ஒரு முக்கியமான கேள்வியை மனசுல கொண்டு வருது பாருங்க.
என்ன கேள்வி?
இப்போ இந்த மாதிரி அதிவேக ஸ்லீப்பர் ரயில்கள் நிறைய வர ஆரம்பிச்சிட்டா அது நம்ம பயண பழக்கத்தை மட்டும்தான் மாத்துமா? இல்ல நீண்ட தூரம் போறது இவ்ளோ சுலபமாகும்போது மக்கள் எங்க வேலை பார்க்கறாங்க, எங்க தங்குறாங்கன்ற அடிப்படை விஷயங்களே மாறுமா?
ம், இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்.
தூரம் ஒரு தடங்கலா இல்லாம போனா அது நம்ம வாழ்க்கை முறையில என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? நீங்க யோசிச்சு பாருங்க. இது ஒரு புது சாத்தியத்தை திறக்குதா?